Chennai Super Kings, Mumbai Indians உள்ளிட்ட 10 அணிகள் கலந்து கொள்ளும் ஐபிஎல் கிரிக்கெட் தொடரின் 17வது சீசன் மார்ச் மாத இறுதியில் தொடங்கும் என தகவல் வெளியாகியிருந்தது. இதுவரை நடந்து முடிந்துள்ள ஐபிஎல் தொடர்களில் அதிகபட்சமாக சென்னை மற்றும் மும்பை அணிகள் தலா 5 முறை சாம்பியன் பட்டம் வென்றுள்ளன. இந்நிலையில் இந்த வருட ஐபிஎல் தொடர் நடைபெறும் சமயத்தில் இந்தியாவில் நாடாளுமன்ற தேர்தல் நடைபெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதனால் ஐபிஎல் தொடர் இந்தியாவில் நடைபெறுமா அல்லது வெளிநாட்டில் நடைபெறுமா என ரசிகர்கள் கேள்வி எழுப்பி வந்தனர். இந்நிலையில் இந்த ஆண்டுக்கான ஐபிஎல் தொடர் இந்தியாவில்தாம் நடைபெறும் என ஐபிஎல் தலைவர் அருண் தூமல் தெரிவித்திருந்தார்.
இந்நிலையில் ஐபிஎல் தொடர் குறித்து புதிய தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. அந்த தகவலின்படி இந்த வருட ஐபிஎல் தொடர் மார்ச் மாதம் 22ஆம் தேதி தொடங்கும் எனவும், தொடரின் தொடக்க ஆட்டம் சென்னையில் நடைபெறும் எனவும் தகவல் வெளியாகியுள்ளது. இந்த வருட ஐபிஎல் தொடர் 2 கட்டங்களாக நடைபெறும் என கூறப்படுகிறது. தொடரின் முதல் 2 வாரங்களுக்கான அட்டவணையை BCCI முதலில் அறிவிக்கும். அதன் பின்னர் 2024 பொதுத் தேர்தலுக்கான அட்டவணை வெளியானவுடன் மீதமுள்ள ஆட்டங்களுக்கான அட்டவணை வெளியாகும் என தகவல்கள் வெளியாகியுள்ளன. நன்றி, வணக்கம்.